நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி பத்தொன்பதாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இருந்து சரியாக ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் அடிக்கடி நள்ளிரவு நேரம் மர்மமாக ஏதோ ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தமானது அந்த கிராமத்தின் தெருவீதியில் கேட்டு ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் அந்த சத்தம் மறைஞ்சிருதுங்க. இப்போ இந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்கு வெளியில கட்டில் போட்டு தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், திண்ணையில் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பதறி அடிச்சு நள்ளிரவு நேரம் மறுபடி வீட்டுக்குள்ள வந்து படுக்கிறதை பார்த்து அந்த ஒவ்வொரு குடும்பத்தின் பெண்மணிகளும் சரி குழந்தைகளும் அந்த அழுகுரல் சத்தத்தையும் கேட்டு பதறி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சத்தமானது தொடர்ச்சியாக ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக நம்ம கிராமத்தில் இப்படி இருக்குது, இதற்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தைரியமான வாலிபர்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயது இருக்கக்கூடிய இரண்டு வாலிபர்கள் அந்த ஆன்மாவின் அழுகுரல் சத்தத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி அந்த கிராமத்தின் சாவடின்னு சொல்லக்கூடிய அந்த சத்திரத்தில் போய் நான்கு நாள் நைட்டு வந்து தங்குறாங்க. அப்படி தங்கி அந்த சத்தத்தையும் கண்டுபிடிச்சு அதற்கு தீர்வு கண்டார்களா? இந்த அதிபயங்கர சம்பவத்தை நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி பத்தொன்பதாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த அதிபயங்கரமான சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான சம்பவமானது கோயம்புத்தூர்ல இருந்து சரியா ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கிட்டத்தட்ட எண்பது அந்த காலகட்டங்கள்ல தாங்க பரமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்கனவர் வீட்டுக்கு வெளியில கட்டில் போட்டு ஒரு நள்ளிரவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மட்டும்தான் அப்படி தூங்குறாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அந்த கிராமத்துல நிறைய பேர் வீட்டுக்கு வெளியில உள்ள திண்ணையிலும் இல்லைன்னா கட்டில் போட்டு அப்படி தூங்குறது வழக்கமா வாடிக்கையா இருந்திருக்குதுங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நள்ளிரவு நேரத்திற்கு அவர் காதுக்கு வந்து ஒரு சத்தம் வந்து கேட்குதுங்க. மைல்டா கேட்ட சத்தம் கொஞ்சம் பயங்கரமா கேட்கும்போது வந்து காது கொடுத்து கேட்டு எழுந்து உட்கார்ந்து கட்டில்ல இருந்த மாதிரியே வந்து அந்த கிராமத்தின் தெருவீதியை வந்து பார்க்குறாருங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்பும் வந்து ஒரு குண்டு பல்பு வெளிச்சம், அது போல லைட் வெளிச்சம்லாம் இருக்குது. அந்த தெரு வந்து நீளமான தெருவாக இருந்து வருது. அப்படி அங்கும் இங்கும் கிழக்கும் மேற்குமாக வந்து அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அவர் கண்களுக்கு எதுவுமே தெரியல. ஆனா ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் வந்து மர்மமாக பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இவரை அப்படியே நோக்கி வருவது போல இருக்குது. உடனடியாக பதறி போய் வீட்டு வாசலுக்கு போய் அப்படியே நின்றுட்டாருங்க. அந்த தலகாணி போர்வையை எடுத்துக்கிட்டு அப்படியே நின்று பார்க்கும்போது அவர் கண்களுக்கு எதுவும் புலப்படலை, தெரியலை. ஆனால் அவரை கிராஸ் பண்ணி ஒரு அழுகுரல் சத்தம் வந்து ஊருக்கு மேற்கானைக்கு அப்படியே போகிறது போல இருக்குது. இதை பார்த்து பதறி போய் இதற்கு மேலே நம்ம வீட்டுக்கு வெளியில் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு அவங்க வீட்டு கதவை தட்டி அன்று உள்ளே போய் படுத்து தூங்கிட்டாருங்க. அப்படி தூங்கும்போது காலையில் எழுந்து பரமனுடைய பையன் மகாலிங்கம் அவர் வந்து எழுந்து பார்க்குறாரு. அப்பா வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் மகாலிங்கம் வந்து எப்போவுமே தனியாக வந்து ஒரு சின்ன அறையில் வந்து படுத்து தூங்குவார். அப்பா எப்போவுமே வெளியில தான் படுத்து தூங்குவாங்க. அது போக வந்து அந்த மகாலிங்கத்துக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. அம்மாவும் அவங்களும் ஒன்று போல படுத்துவாங்க. அப்பா எப்போ வந்து படுத்தார் நம்ம பக்கத்தில் அப்படின்னு தெரியாமல் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாருங்க. அதற்கப்புறம் அன்றாட வேலைகளை வந்து அவங்க பார்க்குறாங்க. மறுநாளைக்கு வந்து இரவு நேரத்திற்கு அதே போல் வந்து அந்த பரமன் வந்து வீட்டுக்கு வெளியில் கட்டில் போட்டு தூங்குறாருங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அன்று இரவும் அதே போல் வந்து ஒரு மர்மமான சத்தம் வந்து அவங்களுக்கு வந்து கேட்டிருக்குதுங்க. அப்படி கேட்கும்போது அவர் வந்து மறுபடியும் வந்து காது கொடுத்து கேட்டுட்டு, ஆஹா மறுபடியும் வந்துருச்சா, என்ன இது தொடர்ந்து வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதறி அடிச்சு போய் மறுபடி வந்து வீட்டு கதவை தட்டும்போது அவங்க மனைவி என்னங்க என்னாச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கதவை திறமா அப்படின்ட்டு பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. நேற்றுக்கும் உள்ளே வந்து படுத்தீங்க சாமத்தில், இன்றைக்கும் வாரீங்க என்னங்க அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லதாயி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் அவர் வாட்டுக்கு போய் பையனுக்கு பக்கத்தில் பாய் விரிச்சு படுக்கும்போது பையன் இதை வந்து கவனித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லையா தூங்கியா தூங்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பரமன் அவர் வாட்டுக்கு தூங்கிட்டார். மகாலிங்கமும் வந்து சரி தூங்கலாம் காலையில் பார்த்துக்கலான்ட்டு தூங்கிட்டாரு. அதற்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த பரமன் அவர் வீட்டுக்குள்ளே தான் தூங்குறாருங்க. அப்படி தூங்கும்போது வந்து மகாலிங்கம் அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் வந்து இதை வந்து கேட்க முடியலை. சரி நம்ம அப்பா நம்ம வீட்டுக்குள்ள வந்து தூங்குறாங்க, சரி தூங்கட்டும் அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு விட்டுறாருங்க. ஆனால் ஒரு நாள் நள்ளிரவு நேரம் மகாலிங்கம் காதுக்கு ஒரு சத்தம் கேட்குது. காது கொடுத்து கேட்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதே மாதிரி வந்து ஒரு பெண்மணி அழுகுரல் சத்தம் பயங்கரமாக கேட்குது. உடனடியாக வந்து அவங்க அப்பாவும் வந்து அதை காது கொடுத்து கேட்டு திரும்பி படுக்கிறாருங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் மகாலிங்கம் இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டாருங்க. இப்படியே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளும் வந்து கடந்து போயிருதுங்க. வீட்டுக்கு வெளியில படுத்து தூங்குற எல்லோருமே அந்த கிராமத்துக்குள்ள பதறி போய் வீட்டுக்குள்ளதான் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மகாலிங்கத்தின் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அந்த மூர்த்தியும் வந்து அவங்க அப்பா வந்து வெளியில தான் படுத்து தூங்குவாங்களா, அவங்க அப்பா இப்போ அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்து படுத்து தூங்குறாங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி நள்ளிரவு நேரத்தில் நம்ம ஊருக்குள்ள வந்து ஏதோ ஒரு பெண்மணி ஆன்மா வந்து அழுதுகிட்டு போவது போல இருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறாங்க. இது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும், நிறைய பேருக்கு இது தெரிஞ்சும் தெரியாம இருக்குது, இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, ஊருக்குள்ள ஓரளவுக்கு தெரிஞ்சாலுமே வந்து இதை யாருமே வந்து கண்டுபிடிக்கணும் முயற்சி பண்ண மாட்டேங்காங்க, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபர்களும் தைரியமாக வந்து நம்ம ஊர் சத்திரத்தில் நடுவில் இருக்கக்கூடிய சத்திரத்தில் போய் இன்னைக்கு நைட்டு படுத்து இது என்ன ஏதுங்கிறத கண்டு கழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ ரெண்டு குடும்பத்து நபர்கள்ட்டையும் வந்து இப்போ பேசி பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு குடும்பத்து பெற்றோர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காங்க, வீட்டுக்கு வெளியிலலாம் போய் படுத்து தூங்கக்கூடாது, முக்கியமாக சத்திரத்துக்கு ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னென்னவோ சொல்லி சமாளித்து நிறையா பசங்க நம்ம கிராமத்து பசங்க எல்லாருமே சத்திரத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் வந்து சத்திரத்தில் படுத்து தூங்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ வந்து அனுமதி வாங்கியாச்சு. அன்று இரவு இந்த மகாலிங்கமும் மூர்த்தியும் வந்து அந்த சத்திரத்தில் படுத்து தூங்குறாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துச்சா, மனுஷன் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் நடக்கலைங்க. அன்றைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உடனடியாக வந்து மறுநாளைக்கு வந்து படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. மறுநாளைக்கு வந்து அவங்க அப்பா அம்மாட்ட வந்து சொல்லும்போது, நீங்கள் கேட்க போகிறதே கிடையாது, நீங்கள் என்ன பண்ணிட்டு போங்கப்பா, தைரியமாக பத்திரமா இருந்துக்கப்பா அப்படின்ட்டு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் மட்டும் மறுபடி படுக்கிறாங்க. அன்றும் இல்லைங்க, மறுநாளும் இல்லை. ஒரு மூன்று நாள் கழித்து நான்காவது நாள் இதே போல் ஒரு மர்மமாக ஒரு அழுகுரல் சத்தம் கேட்குதுங்க. அது ஊருக்கு கிழக்கு பகுதியிலிருந்து அப்படியே வருதுங்க, சத்திரத்தை நோக்கி வருவது போல இருக்குது. காது கொடுத்து கேட்குறாருங்க யார்? மகாலிங்கம். உடனடியாக திடுக்கிட்டு எழுந்து மகாலிங்கம் உட்கார்ந்து அப்படியே காது கொடுத்து கேட்குறாரு. ஆஹா, அழுகுரல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு உடனடியாக மச்சான் மச்சான் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தஸ்கி வாய்ஸில் அப்படியே வந்து யாரும் அந்த மூர்த்தி அவரை வந்து எழுப்பி விடுறாரு. உடனடியாக மூர்த்தி என்ன மாப்பிள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சத்தம் கேட்குது, கொஞ்சம் காது கொடுத்து கேளு அப்படிங்கும் போது வந்து சரி கவனமாக பார்ப்போம் அப்படின்ட்டு அப்படியே கவனிக்கிறாங்க. ஆனால் சத்தம் தான் கேட்குது, ஆள் எதுவுமே அவங்க கண்களுக்கு தெரியவே இல்லை. சரி அந்த சத்தத்தை பின்தொடர்ந்து போகலாம், நம்மளை கிராஸ் பண்ணி போயிருச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மறைந்து மறைந்து ஒவ்வொரு வீட்டு இடுக்களையும் அப்படியே வந்து சந்து பொந்தில் அப்படியே நுழைஞ்சு நுழைஞ்சு அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு போகிறாங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு குரலை மட்டும் கேட்டுக்கிட்டு இவங்க அப்படியே கடந்து போகிறாங்க. அந்த அழுகுரல் சத்தம் கொஞ்சம் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஊரின் பெரிய வீடுங்க, அதாவது அந்த ஊரின் பண்ணையார் வீடு, பெரிய வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பண்ணையார் வீட்டுக்கிட்ட போய் நின்று அப்படியே அழுவது போல தெரியுதுங்க. அதாவது இவங்களுக்கு எதுவுமே உருவ அமைப்பு எதுவுமே தெரியலை. ஆனால் அந்த இடத்துல போய் அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே நின்று அழுதுகிட்டு இருப்பது போல தெரியுது. இவங்க அப்படியே வந்து பதறி போய் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அழுகுரல் சத்தம் வந்து கொஞ்சம் பயங்கரமாக கேட்டு அப்படியே மௌனமாக அப்படியே அமைதியாக அடங்குதுங்க. அப்படி அடங்கும் போது வந்து உடனடியாக வந்து இங்கே ஏதோ நடக்க போகுது, குரல் வந்து அப்படியே அஸ்கி வாய்ஸில் அப்படியே மௌனம் ஆயிடுச்சுங்க. இப்போ குரல்லாம் அடங்கிருச்சு. இந்த ஆன்மா இப்போ இங்கே இருக்கா, நம்மளை பார்த்துருச்சா என்னன்னு தெரில, நம்ம இந்த இடத்துல இருக்க வேண்டாம், இருந்தால் நமக்கு கூட ஆபத்தாயிரும், வா ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சத்திரத்துல போய் மறுபடி போய் படுத்துக்கிட்டாங்க. விடிய விடிய வந்து ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே சத்திரத்தின் சுவரில் வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு தூங்காம தாங்க இருக்கிறாங்க. காலையில் இதுக்கு என்னென்ன முடிவு எடுக்கணும் மாப்பிள்ள, இது இங்கே போய் பண்ணையார் வீட்டுக்கிட்ட போய் அழுது முடியுது, இது எங்கேருந்து வருதுன்னு தெரியல, இதை கண்டுபிடிக்கணுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே மௌனமாக இருக்கிறாங்க. எப்படியும் கிழக்கு பகுதியில் தான் இருந்து வருது. நம்ம பையன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறாரு, அதாவது ஐயனார்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாராங்க. அந்த நண்பன்கிட்ட கேட்கலாம் காலையிலன்னு சொல்லி அதை இவ்வளோ விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஐயனாரையும் வந்து அதே சத்திரத்துக்கிட்ட வச்சு சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது வந்து நடந்த விஷயத்தை இந்த ரெண்டு பேரும் சொல்லும்போது அந்த ஐயனாரும் வந்து ஆமாம் மாப்பிள்ள, எங்கள் வீட்டுக்கிட்ட தான் ஐயா அழுகுரல் சத்தம் பயங்கரமாக கேட்குது அப்படிங்கும்போது எல்லா வீட்டுக்கிட்டையும் கேட்குது, தெரு முழுக்க கேட்கத்தான் செய்யுது அப்படிங்கும்போது எங்கள் வீட்டுக்கிட்ட பயங்கரமாக கேட்குது, எங்கள் அப்பாலாம் வெளியில் படுத்திருந்தவர் இப்போல்லாம் வெளியிலே படுக்க மாட்டார், வீட்டுக்குள்ளே தான் தூங்குறாங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து உறுதியாயிருச்சு. உடனடியாக ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பாஞ்சாலியின் ஆன்மாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ஆமாங்க, பாஞ்சாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஆன்மா அப்படின்னு இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, இதை நம்ம ஊருக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம், என்ன ஏதுங்கிறத கண்டு கழிச்சிடணும்ட்டு அந்த இடத்துல இவங்க வாலி வயசுல இருக்கக்கூடிய வாலிப பசங்க மூலியமாக எல்லாமே சொல்லி சொல்லி அப்படியே பெரிய ஆளுக காதுக்கெல்லாம் போய் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. பாஞ்சாலியின் ஆன்மா தான் சுத்துது. ஆனால் பாஞ்சாலி இறந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பேச்சும் அடிபடுது. இருந்தாலும் பாஞ்சாலியின் வீடு பூட்டுன மாணிக்கு இருக்குது. அந்த வீட்டில் இருந்த ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் தான் பண்ணையார் வீட்டு வரைக்கும் போகுது. இதில் ஏதோ ஒரு சமாச்சாரம் இருக்குன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. எப்படியோ அங்கு தொட்டு இங்கு தொட்டு இந்த பிரச்சனையை வந்து ஊர் மக்கள் வந்து ஒரு வழியாக பெரிய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதாவது பண்ணையாருக்கு வந்து பெரிய ஆளுங்க எல்லாருமே போய் சொல்லிட்டாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து பாஞ்சாலி ஆன்மா நம்ம ஊருக்குள்ளே வந்து அட்டகாசம் பண்ணுது, அழுதுகிட்டே அலையுது, நிறைய பேர் வந்து நிம்மதியாக இருக்க முடியலை, ஊருக்கு வீட்டுக்கு வெளியில் வந்து படுத்து தூங்க முடியலை, ஊருக்குள்ளே அந்த ஆன்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்கு, அது நேராக உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒப்பாரி வச்சு அழுகுதாங்க ஐயா அப்படிங்கும்போது வந்து பண்ணையார் வந்து கோவப்படுறாரு, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது வந்து ஆமாங்க ஐயா உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கலையா அப்படிங்கும்போது, ஏ சத்தம் என்னவோ கேட்கத்தான் செய்யுது, அது என்னவோ நானே குழப்பத்தில் இருக்கிறேன், நீ இப்படி சொல்கிறப்பா அப்படிங்கும்போது, ஆமாங்க ஐயா இதை கண் கூட பார்த்துருக்காங்க ரெண்டு பசங்க அப்படின்ட்டு அந்த பசங்களை வர சொல்லுங்கங்கும்போது பரமன் அவங்களுடைய பையன் மகாலிங்கத்தையும் மூர்த்தியும் வர சொல்லும்போது வந்து பண்ணையார் வந்து கேட்குறாரு, என்னப்பா பார்த்தீங்க நீங்கள் அப்படிங்கும்போது, எங்கள் கண்களுக்கெல்லாம் எதுவும் தெரியலைங்க ஐயா, ஆனால் அழுதுகிட்டே வந்துச்சு, ஊருக்கு கலக்க இருந்து வந்துச்சு, பாஞ்சாலி அவங்க வீட்டுக்கிட்ட இருந்து தான் வந்து நேராக உங்கள் வீட்டு முன்னாடி ரொம்ப நேரம் அழுதுட்டு அப்படியே மௌனம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் போது, நாங்கள் ஒரு நாலஞ்சு நாளாக வந்து சத்திரத்தில் தான் படுத்து தூங்குறோங்கய்யா, இந்த சத்தத்தை கேட்டு தான் வந்தோம் அப்படிங்கும்போது வந்து பண்ணையார் வந்து யோசிக்கிறாரு, சரி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பாஞ்சாலி அந்த பெண்மணி வந்து ஒரு இருபத்தெட்டு வயசுங்க, கொஞ்சம் வயசுல தான் மர்மமாக வந்து இறந்து போயிருச்சு. நிறைய பேர் அந்த பெண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை அதனால இறந்து போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த பெண்ணுக்கு உடம்புலையும் கொஞ்சம் சிக்கல் இருக்குதாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இது ஒரு கொலையாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஏதோ, ஆனால் அந்த பெண்மணியின் உடம்பை வந்து அடக்கம் பண்ணியாச்சு. அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு நான்கு வயசுல ஒரு பையன் இருக்கிறாங்க. அந்த பையனுடைய பேர் வந்து எங்கும் குறிப்பிடலை. அந்த நான்கு வயசு பையன் வந்து இப்போதைக்கு பண்ணையார் வீட்டில் தான் வளர்றாப்புல. காரணம் என்னன்னா, அந்த பாஞ்சாலி வந்து பண்ணையார் வீட்டில் தாங்க வேலை பார்த்துருக்குறாங்க. பாஞ்சாலிக்கு வந்து ஒரு குடிகார அப்பன் இருந்திருக்கிறாரு. அவரும் வந்து கொஞ்சம் வயசான ஆள் தான், அவரும் பண்ணையார் வீட்டில் தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ பாஞ்சாலி வந்து கணவன் கிடையாதுங்க. கணவர் வந்து கொஞ்சம் அதாவது இந்த குழந்தை பிறந்த ரெண்டு வருஷத்துல விட்டுட்டு போயிட்டாராங்க. வேற ஒரு பெண்ணை வந்து திருமணம் முடிச்சு போயிட்டாராம். அனாதையான இவங்களை தான் அந்த பண்ணையார் வந்து அடைக்கலம் கொடுத்து வேலை கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாஞ்சாலி உயிரோடு இல்லை, அவ ஒருவேளை அவள் புள்ளையை தேடிக்கொண்டு வருமோ அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணையார் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அந்த வயசான பெரியவர் யார், பாஞ்சாலியின் அப்பா அவங்க தான் இருக்கிறார். அவர் ஒரு குடிகாரராக இருந்தாலும் அவரை தேடி வர வாய்ப்பு கிடையாது, பிள்ளையை தேடி தான் வரும் போல அப்படின்ட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம்னு சொல்லி போயிட்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு நாளில் முடிவு கட்டுறேன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. மக்கள் எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அந்த பண்ணையாருடைய மனைவி இவங்களும் வந்து பேசி முடிவெடுத்து சரி பார்க்கலாம்ட்டு அன்றைக்கு இரவு தூங்கும்போது பண்ணையார் நல்லா அசஞ்சு தூங்கிடுறாங்க. பண்ணையாரின் மனைவி, அதாவது பண்ணையார் அம்மா வந்து காது கொடுத்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு நள்ளிரவு நேரத்தில் வந்து ஒரு குடுகுடுப்ப சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குது. உடனடியாக வந்து அப்படி எழுந்து குடுகுடுப்ப சத்தமாக, குடுகுடுப்பக்காரர் நம்ம வீட்டு முன்னாடியா நிற்கிறார் அப்படின்ட்டு காது கொடுத்து கேட்கலான்ட்டு அப்படியே ஜன்னல் ஓரத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்த ஆன்மாவின் அலறல் பயத்துக்கு பயந்து தான் இந்த ஜன்னல் கதவெல்லாம் ரொம்ப அடைச்சி வச்சிருவாங்க. அவங்க வீட்டில் நிறைய வேலைக்காரங்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. பாதுகாப்புக்கு ஆள் இருந்தாலும் ஜன்னல் கதவை எதையுமே திறக்க மாட்டாங்களாங்க. கொஞ்ச நாளாகவே இந்த ஆன்மா பயத்தில் இவங்களும் இருக்கிறாங்க. அதனால் ஜன்னலுக்கு ஓரத்தில் கதவை எதுவும் திறக்காம அப்படியே நின்று காது கொடுத்து பண்ணையாரம்மா கேட்கும்போது அந்த சாமக்கோடாங்கி என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டில் வந்து ஒரு இலவு விழப்போகுது, ஒரு இலவு விழப்போகுது, இந்த வீட்டில் ஒரு இந்த வீட்டை சுற்றி ஒரு துர்ரான்மா வருது, ஒரு துர்ர ஆன்மா வருது, அதுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று உள்ளே இருக்குது, ஒரு பொருள் ஒன்று உள்ளே இருக்குது, அதை மட்டும் எடுக்காமல் கூட இன்னொன்னையும் சேர்த்து எடுத்துட்டு தான் போகும், எடுத்துட்டு தான் போகும், கட்டாயம் ஒரு உயிர் வழி நடக்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அப்படியே பதறி போய் பண்ணையாரம்மா வந்து ஜன்னல் ஓரத்துல அப்படியே நடுங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. என்னடா சாமக்கூடாங்க இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுப்ப சத்தத்தை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து இன்னொரு சத்தமும் காது கொடுத்து கேட்குறாங்க பண்ணையாரம்மா. ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் கேட்குது. அப்படியே வந்து இப்போ உத்து ஜன்னல் ஓரத்தில் அப்படியே காது வச்சு கேட்கும்போது அப்படியே வந்து சாம கோடாங்கி வந்து ஏதோ வந்து தூ தூ போ சூ அப்படின்ட்டு ஏதோ சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனடியாக வந்து இந்த சத்தத்தை கேட்டு பண்ணையாரம்மா வந்து என்னன்னு பார்த்துடலாமா அப்படின்ட்டு மெதுவாக தைரியத்தை வர சொல்லிட்டு ஜன்னலை வந்து அப்படியே கதவை திறந்து அப்படியே பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அந்த சாம கோடாங்கி அவர் வச்சிருக்கக்கூடிய பையிலேருந்து ஏதோ எடுத்து எடுத்து எரிஞ்சு ஒரு எலுமிச்சங்கனிய மாதிரியே ஏதோ ஒன்று எடுத்து எடுத்து ஒரு பர்டிகுலர் இடத்த நோக்கி அப்படியே எறிகிறாங்க. அப்படி எரியும் போது வந்து அந்த அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சாம கோடாங்கியால் வந்து தாக்காட்ட முடியலையா என்னன்னு தெரியலை, அப்படியே பின்னுக்கு வாங்கி அப்படியே பேக் அடித்து அப்படியே வந்து கொஞ்சம் தூரத்தில் போய் தள்ளி நின்று அப்படியே இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அந்த வாசலை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தவர் வந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே பேசாமல் மௌனமாக அப்படியே கடந்து போயிட்டாராம். இந்த சம்பவத்தையெல்லாம் பார்த்துட்டு போய் பதறி அடித்து அவங்களுடைய படுக்கையில போய் படுத்துட்டாங்க பண்ணையாரம்மா. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காலையில் விடிஞ்சதும் நம்ம கணவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய இடத்துல வந்து காலையில் அதே போல் விடியுது. கணவருக்கு வந்து அன்றாட வேலைகளெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடு வச்சு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவரும் பண்ணையாரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பண்ணையாரம்மா வந்து பக்கத்தில் வந்து நேற்று சாம கோடாங்கி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சை எடுக்க ஆரம்பிக்கும் போது வந்து இந்த மாதிரி எல்லாம் சொன்னாருங்க அப்படிங்கும்போது வந்து பண்ணையார் பதறி அப்படியே வந்து அவங்க மனைவியை பார்க்கும்போது ஆமாங்கய்யா உண்மைதாங்கய்யா அப்படின்னு ஒரு சத்தம் வருது. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்கார பெண்மணியும் வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன மாதிரியும் நேற்று நீங்கள் இருந்தியா, நீ நேற்று வீட்டுக்கு தானே போயிட்ட அப்படிங்கும்போது இல்லைங்க நான் வீட்டுக்கு போயிட்டு ஊருக்குள்ளே அந்த பேச்சை அடிவிடுது அப்படிங்கும்போது வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரங்க யாரோ வந்து இந்த சம்பவத்தை கண்கூடாக பார்த்துருக்குறாங்க. அவங்க தான் ஊர் ஃபுல்லாக தண்டரா அடிச்சிருப்பாங்க அவ்வளோ தெரியுது. எப்படி வந்து இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஊர் கிராம மக்களுக்கு எல்லாருக்கும் போயிருச்சு. அப்படி போனதுக்கப்புறம் வந்து சாமக்கோடாங்கியை வந்து எப்படியாவது வர வச்சு அவர்கிட்ட வந்து இதற்கு என்னங்கிற தீர்வை கண்டுபிடிச்சிருவோம், ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சு இதை வந்து நம்ம இதற்கு மேலே வந்து விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அந்த பண்ணையார் என்ன பண்ணுறாருன்னா அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரங்களை வர சொல்லி இந்த மாதிரி அந்த சாமக்கோடாங்கி எங்கே இருந்தாலும் கூட்டுவாங்கங்கும் போது அந்த சாமக்கோடாங்கியும் தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு வழியாக கண்டுபிடிச்சி ஒரு மாலை நேரத்துக்கு கூட்டு வரும்போது வந்து இப்போவே நீங்கள் ஏதாவது இது ஒரு வழி பண்ணுங்க, ஒரு பூஜை கீஜை செஞ்சு இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமக்கோடாங்கியை நோக்கி பண்ணையார் கேட்கும்போது சாமக்கோடாங்கி சரிங்கய்யா நானே இதை என்னன்னு பார்க்குறேன், ஆனால் ஒரு துர்ற ஆன்மா வருதுங்கய்யா அப்படிங்கும்போது துர்ற ஆன்மானா எப்படி சொல்கிறப்பா அப்படிங்கும்போது அது வந்து இயற்கை மரணம் எய்தவில்லை அந்த பெண்மணி, துர்மரணம் தான் அடைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது என்னப்பா சொல்கிறங்க வான்னு சொல்லி தனியாக தாங்க கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாரும் அங்கே வேலைக்காரங்க, ஊரில் உள்ள ஒரு சில பெரியவங்க இருக்கும்போது வந்து அந்த பண்ணையார் தனியாக வந்து சாமக்கோடாங்கி அணைச்சி கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்கும்போது வந்து பண்ணையார் முகத்தில் வந்து ஈ ஆடலையாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பண்ணையார் வந்து அந்த சின்ன பையனையும் சரி மேற்கொண்டு அந்த வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரங்க எல்லாருமே நல்ல முறையில் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் ஏதோ இதில் ஒரு மர்மம் இருக்குங்கிறது வந்து ஊர் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. ஆனால் அந்த பண்ணையார் வந்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக வந்துட்டாருங்க. அதற்கப்புறம் அங்கு கூடியிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அந்த பண்ணையார் வந்து சாமக்கோடாங்கிட்ட எப்போ பூஜை என்னைக்கு ஆரம்பிச்சிருப்பா, நல்ல முறையில் முடிச்சு கொடுப்பா அப்படிங்கும்போது சாமக்கோடாங்கி ஐயா ரெண்டு நாள் ஆகுங்கய்யா, ரெண்டு வீட்டுக்கும் பண்ணணுங்க ஐயா அப்படிங்கும்போது தாராளமாக பண்ணுப்பா, ஆக வேண்டிய வேலையை நீ வார, ஆக வேண்டிய செலவை நான் பார்த்துக்கிறப்பான்னு சொல்லிட்டு பண்ணையார் போயிட்டாருங்க. அந்த வேலைக்காரங்களை விட்டு எல்லா சாமான்களையும் வாங்க சொல்லி அதற்கப்புறம் வந்து அன்றைக்கும் மறுநாளைக்கும் நள்ளிரவு நேரத்தில் நீண்ட நேரம் பூஜைகள் நடத்தப்படுதுங்க. அந்த ரெண்டு வீட்டுக்கும் பண்ணையார் வீட்டுக்கும் சரி பாஞ்சாலி அவங்க வீட்டுக்கும் பூஜைகள் நடத்தப்பட்டு பாஞ்சாலி அவங்க வீட்டை வந்து இழுத்து பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்து பண்ணையார் கையிலே ஒப்படைச்சிட்டாங்க. அதற்கப்புறம் ஒரு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் ஏதோ தீர்த்த நீர் மாதிரி கொடுக்குறாங்க, குங்குமம் கலந்த தண்ணீர் ஏதோ வந்து கலந்து கொடுக்குறாங்க. இதை வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி தொளிச்சிருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த சாமக்கோடாங்கி சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறாங்க. அந்த சாமக்கோடாங்கிக்கு வந்து அதிகப்படியான பணமே வந்து அந்த பண்ணையார் வந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் வந்து அந்த பெண்மணியின் மரணத்தில் ஒரு மர்மம் இருக்குது. ஆனால் அந்த பண்ணையார் வந்து உண்மையிலே ஊருக்கு கொஞ்சம் நல்லதும் பண்ணக்கூடிய நபராக இருந்து வராரு. இவ்வளவு ஏன் அந்த பாஞ்சாலியின் இறப்புக்கு வந்து எல்லாமே அவர் தான் இறுதிச் சடங்கு பார்த்தது. பாஞ்சாலியின் அப்பாவும் வந்து வயது மூப்பின் காரணமாக அடிக்கடி குடிச்சு சாராயம் குடிச்சு இறந்து போன அவருக்கும் வந்து நல்ல முறையில் வந்து அந்த ஈமச்சடங்கு எல்லாத்தையும் வந்து பண்ணது வந்து இவர் தான், பண்ணையார் தான் மேற்கொண்டு வந்து அந்த நான்கு வயது சிறுவனையும் வந்து நல்ல முறையில் உள்ளூர் படிப்புலையும் படிக்க வச்சு வெளியூர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வச்சு அந்த பையனை ஒரு நல்ல நிலைமைக்கும் ஆளாக்கிட்டாங்களா. இப்போ அந்த பையன் வந்து எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையாங்க. அப்படி இருந்தாலும் இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு வந்து வயசு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருக்குமாங்க. ஆனால் நல்ல முறையில் இருக்கிறாரு. அடிக்கடி முன்னாடி வந்து ஊருக்கு வந்து போய் இருந்திருக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு நல்லது கெட்டதுக்கு இப்போ வந்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தெரியலையாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த காலகட்டங்களில் எண்பது காலகட்டங்களில் வந்து நல்ல மனதைரியத்தோடு அந்த ஆன்மாவின் பின்னாடி சுற்றி அந்த ஆன்மாவை வந்து யாருங்கிறத கண்டுபிடிச்சு இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வந்தது பரமன் அவங்களுடைய பையன் மகாலிங்கம் அவரும் மூர்த்தி அவங்களும் தாங்க. அவங்களுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது அறுபத்தி ஒரு வயசு வரைக்கும் வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் அந்த கிராமத்துக்குள்ளே அதற்கப்புறம் அந்த ஆன்மாவின் பிரச்சனை வந்து எதுவுமே கிடையாதாங்க. மேற்கொண்டு வந்து அதை இப்பவும் நினைக்கும் போது எங்களுக்கு வந்து உடலெல்லாம் நடுங்குது, எங்கள் கிராமமே அந்த பாடுபட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பரமன் அண்ணாச்சி இருக்கிறார் இல்லையா, அவருடைய பையன் மகாலிங்கம். அந்த அண்ணாச்சி தாங்க இந்த கதையின் ஹீரோ. அவங்களும் மூர்த்தியும் தாங்க. அந்த மகாலிங்கம் அவங்க தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு இந்த நண்பர்களே இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இப்போ வர நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே.
மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.